இதுவரை நாம் காலையில் எழுந்ததும் ஒரு கப் காஃபி தான் குடித்து வருவோம். இதுவே பிளாக் காஃபி என்றால் உங்களுக்கு கூடுதல் நன்மைகள் கிடைக்கிறது. அதன்படி பிளாக் காஃபி குடிப்பதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி அறிந்து கொள்வோம். காஃபி என்பது மிகவும் புகழ்பெற்ற ஒரு பானமாகும். காலையில் எழுந்ததும் மக்கள் நாடுவது ஒரு கப் காஃபியை தான். ஏனெனில் நமக்கு புத்துணர்ச்சி அளிப்பதில் காஃபி மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு பக்கம் காஃபியை நாம் எனர்ஜி ட்ரிங்க்ஸ் ஆக பார்த்தால் கூட மறுபக்கம் காஃபி நமக்கு பலவித நன்மைகளை அளிக்கிறது. அதில் கருப்பு காஃபி இன்னும் சிறப்பானது. காரணம், இதில் பால், அதிகப்படியான சர்க்கரை மற்றும் கிரீம் என எதுவும் சேர்க்கப்படுவதில்லை. பிளாக் காஃபி அதன் கசப்பு தன்மை காரணமாக நிறைய பேருக்கு பிடிப்பதில்லை. ஆனால் எளிய முறையில் தயாரிக்கும் பிளாக் காஃபியில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இவை எந்த விதத்தில் நமக்கு நன்மை அளிக்கிறது என பார்ப்போம். ஒரு கப் பிளாக் காஃபியில் vitamin B two, B three, magnesium, potassium, விதவிதமான பினோலிக் அமிலங்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளன. மேலும் பிளாக் காஃபியில் பால், சர்க்கரை என கூடுதல் கலோரிகள் எதுவும் சேர்க்கப்படுவதில்லை. ஜீரோ சதவீதம் கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட்டுகள் மட்டுமே சேர்க்கப்படுகிறது. பிளாக் காஃபியில் கலோரி இல்லை என்பதால் உங்கள் உடல் எடையை நீங்கள் வெகுவாக குறைக்க முடியும். பிளாக் காஃபியில் இருக்கும் அதிகப்படியான காஃபின் உங்கள் மெட்டாபாலிசத்தை அதிகரிக்க உதவுகிறது. ஆற்றலை அதிகரிக்கவும் பசியை மட்டுப்படுத்தவும் உதவுகிறது. பிளாக் காஃபியில் குளோரோஜெனிக் அமிலம் உள்ளது. இது குளுக்கோஸின் உற்பத்தியை குறைக்க உதவுகிறது. எனவே உணவுக்கு பிறகு நீங்கள் ஒரு கருப்பு காஃபி குடித்தால் அது குளுக்கோஸ் உருவாவதை குறைக்க உதவுகிறது என்று ஆய்வு கூறுகிறது. எடை நிர்வாகத்தை மேம்படுத்தும் பல ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதில் உள்ளன. பிளாக் காஃபி நம் உடலில் உள்ள நீர்ச்சத்தை குறைக்க பயன்படுகிறது. அதிகப்படியான சிறுநீரை வெளியேற்றி நீர்ச்சத்தை குறைக்க பிளாக் காஃபி உதவுகிறது. பிளாக் காஃபியில் உள்ள காஃபின் நரம்பு மண்டலத்தை தூண்ட பயன்படுகிறது. இது ரத்தத்தில் அட்ரினல் அளவை அதிகரிக்கிறது. இது உங்கள் உடல் உழைப்புக்கு தீவிரமான ஊக்கத்தை அளிக்கிறது. நீங்கள் பிளாக் காஃபி குடித்து வருவது டயபெட்டிஸ் அபாயத்தை எதிர்த்து போராட முடியும். இது உங்க உடலில் இன்சுலின் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. இரத்த குளுக்கோஸ் அளவை பராமரிக்க உதவுகிறது. உடனடியாக இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க காஃபின் உதவுகிறது. கல்லீரல் உறுப்புதான் நம் உடலை ஆரோக்கியமாக வைக்க உதவுகிறது. இரத்தத்தில் காணப்படும் தீங்கு விளைவிக்கும் கல்லீரல் நொதிகள் மற்றும் நச்சுக்களை குறைக்க பிளாக் காஃபி உதவுகிறது. பிளாக் காஃபி ஒரு டயூரிக் பண்பு கொண்டது. அதை குடிப்பது உங்க சிறுநீரக வெளியேற்றத்தை மேம்படுத்த உதவி செய்யும். இது உங்க உடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவி செய்கிறது. இது உங்க வயிற்றை சுத்தமாக்கும் ஆரோக்கியமாகவும் வைக்க உதவுகிறது. கல்லீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் மற்றும் மார்பக புற்றுநோய் போன்ற குறிப்பிட்ட புற்றுநோய்களை பெறுவதற்கான அபாயத்தை குறைக்க காஃபி உதவுகிறது. உடலில் ஏற்படும் அழற்சியை குறைக்க பிளாக் காஃபி சிறந்தது. பிளாக் காஃபி குடிப்பது உங்க மூளையின் இயல்பான செயல்பாடுகளை எதிர்த்து உங்க மூளையை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இது மூளை நரம்புகளை வலுவாக வைத்திருக்க உதவுகிறது. இது நினைவாற்றலை மேம்படுத்த உதவுகிறது. அல்சைமர் நோய் என்பது அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட வயதானவர்களை அதிக அளவில் பாதிக்கிறது. ஆனால் பிளாக் காஃபி குடித்து வருவது அல்சைமர் நோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.